வா ஸ்ரீதரன் தலைமையிலான ஸ்ரீ திரௌபதியம்மன் தீ மிதிக்கும் குமரமக்கள் குழுவும் பெங்களூரு சிவாஜிநகர் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவில் அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகிற 54வது தீமிதி திருவிழா RBAMS பள்ளி மைதானத்தில் ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற உள்ளது. இதனையொட்டி வெள்ளிக்கிழமை மாலை ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ திரௌபதியம்மன் கோவிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதியம்மன் உள்ளிட்ட தெய்வச் சிலைகள் வைக்கப்பட்டிருந்த தேர்கள் ஊர்வலமாக ஒடுக்கத்தூர் மடத்தில் சென்று அங்கிருந்து அலகு கரகத்தை ஆர் தீபக் அவர்கள் எடுத்துச் செல்ல, அவரை தொடர்ந்து தேர்கள் ஊர்வலமாக மீண்டும் ஸ்ரீ திரௌபதியம்மன் கிருஷ்ண பகவான் கோவிலுக்கு திரும்பியது. வழிநெடுக அலகு கரத்தின் மீது மல்லிகை உள்ளிட்ட பூக்களை தூவி பக்தர்கள் வணங்கினர்.
திரௌபதி அம்மனுக்கு ஒரு கோவிந்தோ, சக்திக்கு ஒரு கோவிந்தோ, சக்திக்கு ஒரு கோவிந்தோ, வடக்கு மலையானுக்கு ஒரு கோவிந்தோ, பாஞ்சாலம்மனுக்கு ஒரு கோவிந்தோ, பஞ்சவர்ண கிளியழகாய் பசும் பொன் நிறழகாய் பாஞ்சாலன் குலவிளக்காய் பாண்டவரின் ஒளி விளக்காய் பூபாலன் தங்கையரே தாயே கோபாரம் தீர்த்தவளே புண்ணியவதி நின் அருளால் புகழ் மாலை தொடுக்கின்றோம். புண்ணியவதி நின் அருளால் புகழ் மாலை தொடுக்கின்றோம். சீர்பெற்ற உலகில் துரோபதாயுகத்தில் ஜன்மித்து ஐவராக தர்மபுத்திரன் பீமன் தனஞ்சயன் குல சகாதேவன் பேர் பெற்ற திருதராட்டிரன் மைந்தன் துரியோதனன் பூசோடு குழி தோன்றுதான் தேவி பாஞ்சாலியும் ஐவரும் வனவாசம் சென்றுதான் 12 நீ பெற்ற அஜ்ஞாதம் ஓராண்டு செல்லவே நின்றுதான் விடாரபுரத்தில் நெடியமால் தயவில்லார் பாரதம் முடிக்கவே நிகரில்லா போர் புரிந்து வணக்கிலே கதமணி பாஞ்சாலியே. நீரால பாஞ்சாலன் வெய்ய தன்னிலே நீ ஒரு பெண் பிறந்தாய் நெடியதருவில் தலை வளைத்துதான் எனக்கு எதிரானவன். நீரால பாஞ்சாலன் எகியன் தமிழே நீயொரு பெண் பிறந்தார் நெடியதருவில் தன்னை அணைத்தவர் நமக்கு நீ நிச்சயம் தருவதென்றார். சோடாத சுவையவரும் காட்டிய துருபதன் துரோபே தனக்கு மனமே சொல்லறிய துரோகனும் ராஜ தம்பிமாரும் தோல்புவி மன்னவரும் ஆடாதலில் தன்னை நான் ஏற்றிடாகவே அவமதிப்பட்டு நிற்க அப்போது வனவாசம் காட்டில் இருந்தவர இவரும் தான் இருக்க வாடாத விருத்தனை அழைத்துதான் அர்ஜுனன் மாலைதான் இட்டுக் கொண்டார். வணக்கினே கதமகனே குங்கும வசந்தனை மகிழ்வ பாஞ்சாலியே. தர்மமோ நித்தியம் தர்மமோ முக்தியும் தர்மரும் கொடிவிருக்க தாசீகள் எனும் அர்ஜுனன் நகுல சகாதேவன் அருகிருக்க பரமுள்ள தேவி இணை ஐவருக்கும் மாறியாய் மாதுனி அருகிருக்க மாதுனி ஒருவருக்கு மாறிய வல்லாத்தார் மற்றொரு பார்த்து வந்தார். சாரித்திர போரில் ஐவரும் கொண்டு வந்து சபரமே முடித்த பொன்னவே சங்கரசால் வந்தினை மகிமையால் சாற்றுவோம் முடிவோம் முதல் வர்ணகுடி வந்தியே மாயோன் சகதரி வந்தன்னை ரட்சித்திடும் வடக்கிலே கதமமணி துரியனை விரும்புக்கு வாவென்று பணிவாகவே அழைத்து மாதவன் சகுனியும் முசாலிபி கடந்து பரிவுடன் உள்ள பவளித்தார். பஞ்சவியால் வாததான் அனைவரும் கிருஷ்ணரும் வண்டாய் பறந்து வந்து மணிரத்ன தீபத்தை அணைக்கவே பஞ்சவர்கள் மனமாடி கேட்டு நின்றார். நெஞ்சில் கவலமது இல்லாத பீமனும் நினைத்தே முதுகிருக்கு நெடியமாய் கயிறினால் பசியாரி பீமனும் படுக்கையாய் மூர்ச்சையானார். வன்னியே தேவமணி மாலையாய் வைத்தியராய் வந்து வந்து பீமனுக்கு உயிரளித்தார். படைப்பிலே கர்மமணி குங்கும ஐவரும் கொண்டு போய் அழைத்து மாடியை அழைத்தான் துரியோதனன். அக்கிண்டர் இலங்கிட்டு அக்னியை மூட்டினான். அப்போது தர்மதானன் செய்யும் வகையே என்று தேவனில் மாயவரை சிந்தையை நினைத்த போது செந்துரப மாலையாய் வந்துதான் தற்காத்து ரட்சித்தனர். தையலால் திரௌபதி சபையிலே கொண்டு வர தம்பி துர்சாதனம் தான் சற்றும் தயவில்லாமல் பத்தினி துரியோதனை கத்தரித்து உதித்தார். வைரம் மணந்தவரை மனதிலே நினைத்த மாலாது துயிலளித்தார். வடக்கிலே ஆண்டுகளால் சென்றதும் வனவாசம் வருகிற கியாதந்தான் பாராளை விடார்கள் பத்தலில் ஐவரும் பத்தினி மாறு வேடமாய் தனியாக கௌசிகன் கீசகன் தலை கொண்ட தாஸ்தீர வீமனும் தாக்கியே அர்ஜுனன் சண்டைக்கு மாடுபிடி சாரதி மாயன் என்றோம். பணி சூழும் வாராளம் துரியனர் பக்கலில் பாலகனை தூதனுப்ப பாதி நாடாளவே ஐந்தோறும் கேளமென பகரவே மாயனார்க்கு மாணி சுரந்தனை பறந்து நிரோதியே மாயவர் தூது சென்றார். வனக்கிலே கதவமணி குங்கும வசந்தனை மதிரூப பாஞ்சாலியே. பாரதம் 18 நாளுமே சென்ற பின் பதியாக தருமருக்கு பட்டாபிஷேகமே கட்டியே மதுரமொழி பண்டாகவே சூட்டியே சாரதியானதொரு மாயவர் வந்துதான் சதுர்மதிகள் நதியே ராணியே மரசாலும் செங்கோல் செலுத்திய தர்மராஜ என்று போற்ற வீரவா உருவியே தமிழார் நாள்களை வீரியமாக நிற்க விரதமும் பட்டமும் இயேசு வல்லாரியும் விருதுடன் அத்தனிக்க பணியே திரௌபதால் பூட்டி பூதவியும் வந்துதான் அது இருக்க படக்கிலே கதவமனை குங்கும வசந்தனை மதுரூப பாஞ்சாலியே. உலகம் அது ஆண்ட பின் கலிபுரது என்று ஒன்றாக தம்பிமாரும் உமையோள் திரௌபதை மகாதேவரும் செல்லையுடன் விட்டு வைகுதம் போய் மெழுதுடன் தர்மரும் ஒண்டியாய் வைகுந்தம் நடியமாய் பாதம் பெற நிகரில்லா மாயவன் கருடனை அழைத்தமே நீ எதிராக வென்றார். தலமதில் குழந்தனை விமானத்தில் கொண்டு தான் காட்டினார் வைகுந்தமே. கலியுகம் தன்னிலே அரியவர் அனைவருக்கும் கண் கண்ட தெய்வமானீர். பரம்பெரும் நரியவள் பங்குடரை என்றே மாதுனி திரௌபதம்மாள் வடக்கிலே கருவமணி குங்கும வசந்தனை மதுரூப கொத்தலும் கொடிகளும் குமரவர் கண்களும் கொக்கரி தண்டமதிர கூட்டமிட்டோரொரு பேய்களும் பூதமும் புதுமுனிவன் பிசாசு பில்லி விந்தையாகினி டாகினி மோகினி திரிசூலி காட்டேரியும் வீர வீரர்களும் ராட்சத கணங்களும் விடுபட்ட ராவிரிஷியும் உந்தன் வீர வண்டாரும் சாட்டியும் மணிகளும் காணவே திடைப்பட்டுதான் ஓ எம்மே ஓ எம்மே ஓ எம்மே என்று ஓமே கொக்கரித்து வந்து நீ அடியேனை காத்த ரட்சித்திட மகாவீர பாஞ்சாலியே வணக்கினே கதவமனே. பத்து மாவட்டியுடன் பாடினேன் முன்மீது பராசக்தி திரௌபதம்மா பாஞ்சாலன் கண்ணியே வீரமல்லாரியே பத்தினி பரமேஸ்வரி நித்தமன் பாதமலர் நினைவிலே நினைந்திட நீக்குமை பாவங்கள் அம்மா நீலி பாஞ்சாலினி காளி கபாலினி நெறியமாள் தங்கை அம்மா உத்தமி திரௌபதா நித்ய கல்யாணியே ஓங்கார வீரசக்தி உல்லாச காமினி சல்லா பவானினி உமையே பாஞ்சாலன் கண்ணி வைத்திடும் சித்தமன வல்வினை நீக்கிடும் மகாவீர பாஞ்சாலியே வணக்கினி கதவமணி. பாஞ்சாலம்மன் திருகோவிந்தோ, திரௌபதி அம்மன் திருகோவிந்தோ, குரு கோவிந்தோ, குரு கோவிந்தோ. மெய்யன்பர்களே, மக்களே, ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீ மிதிக்கும் குமர மக்கள் குழுவும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரௌபதி அம்மன் திருக்கோயில் அறக்கட்டளையும் இணைந்து நடத்துகின்ற 54வது தீமிதி பெருவிழா மிக சிறப்பாக தாயின் திருவருளால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவை முன்னின்று நடத்துகின்ற அத்துணையும் திரௌபதி அம்மன் தான். அம்மா தான் இந்த விழாவை நடத்திட்டு போயிட்டு இருக்கா. ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் அலகு கரகம், இந்த அலகு கரகத்தை ஆர் தீபக் அவர்கள் எடுக்க இருக்கிறார்கள். தீபக் அவர்கள் நீங்க பண்ணா நம்ம இந்த குழுவை ஆரம்பித்த கூட அவர் குழந்தையா இருந்திருப்பார். இன்னைக்கு அவர் இந்த அலகு கரகம் கிடைக்கின்ற பெரும்பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் அவருடைய உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, அம்மாவுக்கு அவர் செய்கின்ற அலங்காரம் இத்தனையும் தாய் ஏற்றுக்கொண்டு இங்கே தீ மிதிப்பதற்காக மாலை அணிந்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து உங்கள் பெயர்களை ரிஜிஸ்டர் பண்ணணும், பதிவு செய்ய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம், போலீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க. அந்த யாரு ரிஜிஸ்டர் பண்ணாங்க அவங்கள தான் உள்ள விட போறாங்க. அது வந்து ரொம்ப கண்டிப்பா. எனக்கு இப்ப நம்ம அந்த கிரவுண்ட்ல நடந்த ஒரு ஆக்சிடென்ட், அதனால வந்து ரொம்ப கூட்டம் வர்றதுனால ரொம்ப கட்டுப்பாடா இருக்கிறாங்க. அதனால போலீஸை கூட இந்த ரிஜிஸ்டர் பண்றதை செக் பண்ண போறாங்க. ஆகவே யாருமே அம்மா, திருநங்கைகள் கூட வேண்டுகோள், திருநங்கைகள் தயவு செய்து நீங்க பதிவு செய்யுங்க. திரௌபதி அம்மன் கிட்ட வருகின்ற பொழுது அந்த ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு ரொம்ப முக்கியம். இத்தனை நாள் நாம விட்டுடுவோம், போனா பரவாயில்லன்ட்டு. ஆனா இப்போ போலீஸ் விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க. இன்னொன்று, திருநங்கைகள் இந்த தீமிதி விழாவிலே எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கருதுகிறோம். அவர்களுடைய அலங்காரத்தை நாம் பெரிதும் மதிக்கின்றோம். திருநங்கைகள் தீமிதிப்பதற்கு காரணம் அவர்கள் வாக்கு சொல்கின்ற போது அது தாய் திரௌபதி அம்மன் அவர்கள் நாக்கிலே இருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் படிக்க வேண்டிய வகையில இருந்து தீமிதிக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நம்முடைய அனந்த கிருஷ்ணா பாலா அவர்கள் என் பக்கத்துல நின்றிருக்கிறாரு. இதுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, அவர் தந்தை கரகம் எடுக்கிற போது இருந்தோம், இப்போது இவர் கிடக்கின்ற போது உடன் இருப்பது மூன்றாவது ஆண்டு, மூன்றாவது முறையாக ஒரு கரகம் இருக்கிறார். மிகவும் சிறப்பு. அவர் வந்து இங்க இருப்பாங்க. 6:05க்கு கரகம் இருக்கிற கடமோ, நாங்க 6:05க்கு அந்த குண்டத்திலே நாம் மடி கட்டுகின்ற நிகழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி வந்து ரொம்ப பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. அம்மாக்கு எப்படி நாங்க சாங்கியம் பண்றோம், எப்படி சடங்கு பண்றோம், அம்மாக்கு என்ன வகையில மடி கட்டுற யாரோ பார்த்திருக்காங்க, பார்க்கணும் நீங்க என்பதற்காக இங்கே எல்இடி போட இருக்கிறோம். நீங்க வந்து இங்க கரகத்து கூட வர்றதுக்கு முன்னால அங்க மடி கட்டுறதை நீங்க இங்க பார்க்கலாம். அதே நேரத்துல பார்க்க முடியாமல் இருந்தீங்கன்னா கூட இப்ப எல்இடி டிவி கிரவுண்ட்ல இருக்கும், தூரம் இருந்து பாக்குறோம், தள்ளின்னு முந்திக்கிட்டு வராதீங்க. இன்னொரு வேண்டுகோள், தீமிதி குண்டத்திலே எல்லாம் உள்ள வராதீங்க தயவு செய்து. ஏன்னா நம்மளுக்கு இப்ப சேஃப்டி, அது போலீஸ்காரங்க போட மாட்டாங்க. தள்ளின்னு முந்தி அடிச்சு நீங்க யாரு வந்தாலும் விட மாட்டாங்க. இதை மனசில் வைத்துக் கொண்டு ரொம்ப டீசென்ட் அம்மா பார்க்க போறோம், அம்மா உங்களை பார்க்குவா, அது அம்மால பார்த்தா போதும். மாலை போட்டு இருக்கிறோம். நாளைக்கு அம்மாவுக்கு பலி பூஜை கரெக்டா 12 மணிக்கு பலி பூஜை ஆரம்பமாகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப பேரு மாலை போட்டிருக்கிறவங்க வர மாட்டேன்றீங்க, அது தவறு. பலி பூஜைக்கு வருவதால் நமக்கு மட்டுமில்ல, குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லாமே நல்லா ஆகும். பலி கொடுக்கறது அந்த குடும்பத்துக்கு நல்லதாகும். அதை மனசுல வைத்துக்கொண்டு தயவு செய்து பலி பூஜைக்கு வர வேண்டும். 12 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 1, 1:30க்கெல்லாம் முடிஞ்சிடும். அங்கேயே கோயில்கிட்ட உட்காந்து அம்மா தரிசனம் பண்ணிட்டு விடிய காலையில 5 மணிக்கு தான் போனோம். பலி பூஜைக்கு வந்தோம், பலி போட்டு போகக்கூடாது. ரொம்ப பெரிய கண்டிஷன். வந்தீங்கன்னா வரலன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு போகாதீங்க. படுகளம் இருக்கும், அதுக்குள்ளாக எல்லா சாமி மரம் வந்துடணும். 7 கிணறுக்கு போகுது தண்ணி, அது ரொம்ப முக்கியம். இந்த முதல் முறையாக மாலை போடுறவங்களுக்கெல்லாம் தெரியுது இல்ல, அந்த எல்லாரும் கூட போய் அந்த மஞ்சா தண்ணி எல்லா குளத்திலையும் கங்கை நீராடிட்டு வரணும். இது ரொம்ப முக்கியம். நிச்சயம் செய்யணும். நீங்க கேட்டுக்கொண்டு எல்லா காயில ஏடு என்று எடுத்துக்கிட்டு கோயில்கிட்ட வந்துடணும். எல்லாம் அம்மா போகக்குள்ள அம்மா சந்தோஷமா அம்மாவுடைய முடி கட்டுறா.
கூந்தல் விரித்ததை அவ்வா முடிக்க இருக்கிறாள். அந்த முடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பா. அப்போ அவ கண்ணெதிரில யார் யாரு கிடைக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் அவ ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பா. சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்றா. காலையில 7ல இருந்து 8க்குள்ள கோயில் கிட்ட திரண்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அபிஷேகம் மனசுல வச்சுக்கோங்க. சாந்தி அபிஷேகம் ஒவ்வொருத்தரும் 500 ரூபாய் கொடுத்து அந்த டிக்கெட் வாங்கணும். ஏன்னா அம்மாவை சாந்தி பண்றது அப்பதான் அதை வாங்கிக்கோங்க. அந்த சாந்தி அபிஷேக டிக்கெட் எல்லாம் வாங்கிக்கணும்.